இந்த சொப்னாங்கிற ஒருத்தர் வந்திருக்காங்க. உடம்பை இது எப்படி சுத்தப்படுத்துன்னு சொல்லியிருக்கேன். இவங்க செய்யறதும் செய்யாத அவங்க விருப்பம், புரியுதா?
ஏழு வருஷம்
ஆமாம், இதை செய்யறதும் செய்யாத விருப்பம். அவங்க ஏதோ ஒரு உள்ளாக்கம் இருக்கலாம், அந்த உள்ளாக்கம்லாம் நிறைவேறும். அவங்க நினச்சாங்கன்னா இதை சுத்தப்படுத்தலாம், நாளைக்கு நினச்சாங்கன்னா இதை வந்து என்ன பண்ணலாம், ஒரு மருத்துவமாக கொண்டு வரலாம். அது அவங்க சொந்த விருப்பம். இப்போ நான் எல்லாத்துக்கும் பயிற்சி சொல்லியிருக்கேன்.
ஏழு வருஷம்
அந்த பயிற்சியை வந்து அவங்க திருப்பி சொல்கிறாங்க. இது யாருக்கும் பொருந்தாது, இவருக்கும் பொருந்தாது, உலகத்துக்கும் பொருந்தாது. ஏன்னா எங்கள் தனிப்பட்ட முறையில் எல்லா சந்தேகம் நீங்கினா தான் நீங்கள் செய்ய முடியும். அந்த வகையில் இவங்க வந்து என்ன உள்வாங்கியிருக்கு, இப்போ ரெண்டு மணி நேரம் பாடம் நடத்தியிருக்கிறேன், என்ன உள்வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல போகிறேன். அப்போ என்ன, காலை முதல் மாலை வரைக்கும் என்ன செய்யணுங்கிற சுருக்கமாக சொல்ல போகிறாங்க. அவங்க தப்பு தவறு சொன்னாலும் பரவாயில்ல, இப்போ நான் அவங்க ஒழுங்குபடுத்திட்டே வருவேன். இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க இல்லையா?
ம்.
காலையில் எந்திரிக்கிறீங்க. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில் ஆறு மணிக்கு
ஆறுலேருந்து சரி பத்து மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும்.
நீரை எப்படி அருந்துவீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாற்பது நாற்பது எம்எல் அந்த மாதிரி.
கொஞ்சம் கொஞ்சமாக நீரை மருந்தாக இருந்தலாம். நீங்களும் பதிவு பண்ணிக்கோங்க. நீரை மருந்தாக இருந்தலாம். எத்தனை மணி வரைக்கும் அருந்துவீங்க?
ஒரு இருபது நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை.
ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரு? ஆ இருபது நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு பத்து எம்எல் இருபது அனுப்பலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மணிக்கு ரெண்டு தடவை அருந்தலாம்.
ம்.
ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரு? பத்து மணி வரைக்கும் அருந்து சொல்லியிருக்காரு. அப்போ சிறுநீர் எப்படி போகும்? மஞ்சளாக போகும்.
கொஞ்சம்
அப்போ நாக்கில் வந்து மஞ்சள் படிஞ்சிருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ அந்த மஞ்சள் இறக்குறவருக்கு நாக்கு சுத்தப்படுறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம் ஒரு இருபது கிராமு, அப்புறம் வந்து திராட்சையில் ஒரு இருபது கிராமு, அப்புறம் பொரிகள்லாம் சேர்ந்து ஒரு நூறு கிராம் சேர்ந்து மென்று முழுங்கி அந்த பசியை போக்கி இருக்கிறீங்க. இந்த விஷத்தை கீழே இறக்கி இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மறுபடியும் பத்துலேருந்து சாயங்காலம் ரெண்டு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருக்கிறீங்க. சாயங்காலம் மட்டும் கீரை காய்கறி இருக்கு இல்லையா? கீரை காய்கறி சோறு, கீரை சோறு அல்லது காய்கறி சோறு ஒரு ரெண்டு அப்பளத்தை வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க. சரியா?
ஆ.
அப்புறம் மறுபடியும் அந்த ரெண்டு மணிலேருந்து என்ன பண்ணுவீங்க?
மறுபடியும் ஏழு மணி வரைக்கும் தண்ணி.
நீரை மருந்தாக தருவீங்க. ஏழு மணிக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு தேவையான காய்கறி வச்சு அன்னப்பாதை சுத்தப்படுத்துறீங்க.
ஏழு மணி சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம்.
அப்போ காலையிலேருந்து மாலை வரைக்கும் குறைந்த உணவினால் மலச்சிக்கல் ஏற்பட்டு விடும் என்பதற்காக மாலையில் தேவையான அளவு காய்கறி சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும்.
காய்கறி ஆவிச்சிக்கணுமா?
ஆ அதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மலம் போயிடும். இதை வந்து உறுதி செய்யணும். நூற்றி எண்பது நாளைக்கு உறுதி செய்யணும். சரியா? இப்போ இந்த காலையில் சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, சாயங்காலம் சாப்பிட்றதெல்லாம் எப்பவுமே சொல்கிறோம். ஒரு நாலஞ்சு நாள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த காலை உணவை எடுத்துடுறீங்க, மதிய உணவை எடுத்துடுறீங்க இல்லையா? அந்த ஒரு வேளை உணவு மட்டும் கட்டாயம் பண்ணிக்கிறீங்க. இது ஒரு பத்து நாளுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். எத்தனை நாளுக்குள்ளே?
பத்து
பத்து நாளைக்குள்ளே ஒரு வேளைக்கு உணவு வந்துடுறீங்க. புரியுதா? அப்போ அந்த மாலை ஒரு வேளை சாப்பிட்றீங்க, அது உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்படியே செஞ்சுட்டு இருந்தோம்னா உடம்பு என்ன ஆகும்? அந்தந்த விஷத்துக்கு தகுந்த மாதிரி, நச்சுத்தன்மைக்கு தகுந்த மாதிரி உடல் எடை குறைந்து நின்று விடும். அப்படி நின்றுச்சுன்னா அந்த உடலுக்கு பேர் என்ன உடல்? அந்த உடலுக்கு பேர் என்ன உடல்னு சொல்லுவீங்க?
தோல் சத்து தேவை.
சுத்த தேகம், உள் சுத்த உள் சுத்தம் பெற்ற தேகம் அல்லது நடுநிலை பெற்ற தேகம், உடலடை மாறாத தேகம்னு பேர்.
ம்.
அந்த உடலடை மாறாமல் இருக்கிறதா நடுநிலை தேகம், இந்த ஜீரோங்கன்னு சொல்கிறோம் அந்த தேகம்.
நடுநிலைத்த
சரியா? சரி, முடிஞ்சுது, சுத்தமாயிடுது, எல்லா நோயும் போயிடுது. உடல் சம்பந்தமான நோய்கள், மன சம்பந்தமான நோய்கள், ரத்தம் சுத்தமாக வரப்ப விந்து நல்லா உற்பத்தி ஆகும்.
ரத்தம் சுத்தமாகறப்ப சினை மட்டும் நல்லா உற்பத்தி ஆகும். அப்போ இனப்பெருக்கம் தயாராக இருக்கிறீங்க. நீங்கள் இனப்பெருக்கம் பண்ணல பண்ணல அதெல்லாம் அப்போ தேவையான சக்தி உடம்பு வந்துடுது. இனப்பெருக்கம் பண்ணுற அளவுக்கு சக்தி இருந்தால் தான் அது உண்மையான யோக முறைன்னு பேர். அதுக்கப்புறம் புலனடக்கம்லாம் வருது, அதெல்லாம் விட்டுருங்க. இப்படியே செஞ்சு பார்க்குறீங்க. அப்புறம் ஒரு நாள் மட்டும் நீரில் இருந்து பார்க்குறீங்க, உடல் எடை குறையில. அப்போ அதுக்கு என்ன பேர்? சுத்தமான உடல்னு பேர். அதுக்கப்புறம் ஒரு நாள் காற்றுல மட்டும் இருந்து பார்க்குறீங்க, அப்போ உடல் எடை குறையில. அப்போ அதுக்கு என்ன பேர்? சுத்தமான உடல்னு பேர்.
அந்த காற்றுல இருக்கிறது வந்து தண்ணி குடிக்கக்கூடாது.
ஆமாம், காற்றுல மட்டும் இருந்து இருக்கிறீங்க, புரியுதா? அப்போ உடல் எடை குறையலனாவே உடல் நன்கு சுத்தமாகி விட்டது என்று பொருள். முடிஞ்சு போச்சா? ரெண்டாவது கட்டம் முடிஞ்சிச்சு. மூணாவது ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க? கடின உழைப்பு வருது. என்ன உழைப்பு? அப்போ வந்தப்போ இந்த பழங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க, இனிப்பு, இந்த மாதிரி திராட்சை, இந்த மாதிரி உலர் திராட்சை அதெல்லாம் சாப்பிட்டு நிறைய திராட்சை சாப்பிட்டு கொஞ்சம் இவ்வளோ ஒரு கடின உழைப்பு, பிக்காஸ் எடுக்கிறது, மம்டி எடுக்கிறது, சம்டி எடுக்கிறது, வண்டி ஓட்டுறது, லாங் ட்ராவல் போகிறது, மலை ஏறுறது, இப்படிலாம் இருக்கு இல்லையா?
அது ஒரு வேளை மட்டுங்களா?
அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த இடையில இடையில ஒரு பத்து மணிக்கு ஒருக்கா ரெண்டு மணி நேரத்துக்கு போட்டுக்கிட்டே இருக்கலாம். புயல போகிற மாதிரி, பீடி குடிக்கிற மாதிரி, போண்டா குடிக்கிற மாதிரி தின்னுட்டே இருக்கலாம். அந்த பேரிச்சம்பழமோ அல்லது வேர் பேரிச்சம்பழமோ திராட்சையோ கொஞ்சம் வேர்க்கடலை வச்சு மென்று சாப்பிட்டுக்கணும். அப்படி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா எனர்ஜி ஃபுல்லாக கிடச்சி அந்த போதைப் பொருள் உள்ளே போயிடும். சரியா? அப்போது ஸ்டீராய்டு மாதிரி தான் இந்த பேரிச்சம்பழத்தை பயன்படுத்துகிறோம். அந்த ஸ்டீராய்டு நீங்கள் வெளியே எடுத்தாகணும். சரியா? இதை முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பவும் போல் வழக்கம் போல் நீங்கள் இந்த உடலடை மாறாமல் இருக்கிறதுக்கு கண்டுபிடிச்சிட்டீங்க, தண்ணியை குடிச்சியும் கண்டுபிடிச்சிட்டீங்க, அப்போ காற்று சுவாசத்தையும் கண்டுபிடிச்சிட்டீங்க, சாதாரண உணவு சாப்பிட்றீங்க ஒரு நாள், அப்போ சாப்பிட்றது திடீர்னு அஞ்சு கிலோ ஏறிடும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மீண்டும் தீ நீர் பயிற்சிக்கு வந்து இந்த மூணு நாள் அஞ்சு கிலோ குறைச்சிடுறீங்க. இப்போ நாக்கில் வந்து வெள்ளை வந்து மஞ்சளாக வந்து படிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணால் உப்பு போடாத மாங்காயை வேக வச்சு சாப்பிட்டு இறக்கி விட்டுறீங்க. முடிஞ்சு போச்சா? இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு, நாலும் முடிஞ்சிச்சு. அஞ்சாவது என்ன பண்ணுறீங்கன்னா நீரையும் மருந்தையும் கா நீரை மருந்தை எடுத்துக்கிட்டு காற்று உணவாக காற்று உணவாக சுவாசித்து நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியும். எந்த அளவுக்கு நீர் பயிற்சி செய்து வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இயற்கைக்கு உங்களுக்கு நெருங்கி தொடர்பு இருக்கும். அப்படியே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பண்ணும்பொழுது அப்போ ஏதாவது பழைய விஷம் வந்து நாக்கில் வந்து படி மஞ்சளாக வர வாய் வாய்ப்பு இருக்குது, வாந்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணால் திருப்பி என்ன பண்ணுங்க, மா அந்த மாங்காய் சாப்பிட்டு வேக வைத்த மாங்காய் சாப்பிட்டு இந்த விஷத்தை கீழே போய்கிட்டிங்கன்னா பரிசுத்த தேகமாக இருக்கும். பரிசுத்த தேகத்தில் ரத்த சுத்த ரத்தத்தில் அழுக்கு இல்லாதனால சிறுநீர் வர வர குறைஞ்சிரும். ரத்தம் கெட்டு போனால் தான் சிறுநீர் வரும், வர வர சிறுநீர் போக்கும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த உணவு பாதையில் அழுக்கு இல்லாதனால மலம் ஜலம் குறைஞ்சி போகும். கர்ப்பப்பை சுத்தமாகறதுனால உங்களுக்கு மாதம் மாதம் ஏற்படுகின்ற அழுக்கு நின்று போயிடும். மாதம் மாதம் அழுக்கு நின்று போய் இனப்பெருக்கம் வந்து ஒழுங்காக நடந்துட்டு இருக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. உணவினால தான் கர்ப்பப்பை கெட்டு போய் விடுகிறது. அப்போ கர்ப்பப்பை சுத்தமானதுக்கப்புறம் தூய குழந்தை உற்பத்தி ஆகும். என்னது? ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தப்படுத்திட்டாங்கன்னா பிறக்கிற குழந்தை அறிவறிந்த மக்கட்பேரும் தம்மினும் மூத்த அறிவுடைய சான்று என புகழப்படுகின்ற மூன்று நிலைக்கு தான் குழந்தை பெற்று குழந்தை பேர். குழந்தை உண்டாக்குறது நோக்கமே இயற்கை நோக்கம்தான். அது மூன்று நோக்கம் இருக்கணும். பெருமவற்றில் யாம் அறிவதில்லை. பிறக்கிற குழந்தை அறிவுள்ள குழந்தையாக இருக்கணும். அந்த குழந்தை பெற்றோரை காட்டிலும் அறிவுள்ள குழந்தையாக இருக்கணும். மூன்றாவது சான்றோன் என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நோக்கத்திற்காகத்தான் திருமணம். வேறு எந்த நோக்கத்திற்காக திருமணம் செஞ்சாலுமே அது இயற்கைக்கு எதிரான தர்மம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டு நீங்கள் அரைகுறை செஞ்சாவே ஆரோக்கியம் கிடைச்சிடும். சரியா? இந்த முறையை செய்யுங்க, உலகத்துக்கு வழிகாட்டியாக இருங்க. சரியா? செய்வீங்களா?
சரி.
நல்லா செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க. நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ தான் அந்த காணொலி வெளியே வரும். இந்த காணொலியை கம்ப்ரஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். புரியுதா? இது யாருக்கும் வெளியிட போகிறதில்ல. நன்றி. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை சார்.
இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஒரு புத்தகத்தை அந்த அதை மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஆ ஆ நீங்கள் கூட வச்சுக்கலாம்.
இப்படி இப்படி காமி.
பாருங்கள், நீங்கள் கூட அந்த புத்தகத்தை எடுங்க.
ஆ, அவங்கள தனியாக விட்டுருங்க.
ஆ இந்த பாருங்கள், இந்த இந்த கையில் புத்தகத்தை வச்சுக்கோங்க. அவ்வளோதான்.
இந்த ஃபோட்டோ வேணால் குரூப்பில் போட்டுக்கோங்க.